Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோன்னா JCD இந்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் லான்ச் ஆனது ஜனவரி 8. ஸோ இதில் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஏர்ன் பண்ண முடியும். இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இதோட டீட்டெயில் வந்து நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆப்போட கான்செப்ட் எப்படின்னா RWE, ஹைகோ ஆப்பு, பஜாஜ் ஆப் அந்த கான்செப்ட் தான். ரெண்டு இது நம்ம பை பண்ணணும் அப்படின்னா தான் நம்மளுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் கிடைக்கும். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஆப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணி பை பண்ணுறவங்க கீழே என்னோடய whatsapp group இருக்குது, அதில் ஜாயின் பண்ணி அதில் என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணவங்க என்கிட்ட டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. வேறு யார் லிங்க்லேயும் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட டீட்டெயில் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இதில் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா JCD ECAUX இந்த ஆப்போட நேம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் பாஸ்வேர்டு வந்து எல்லோரும் மறந்துடாதீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து உங்களோட நிக் நேம், அதாவது நேம்னாலும் கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நேம் கொடுக்குறா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கேப்சான்றதோடனே எல்லோரும் வந்து கேப்சா இல்லை எதை போடணும் அப்படின்னு நினைக்கிங்க. இதில் கேப்சா அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓடிபி தான் வரும். அந்த ஓடிபி இதில் கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு லாகின் பேஜ்லாம் வராது. இதில் டேரெக்டாக நீங்கள் ரிஜிஸ்டர்னு கொடுத்தோன்னே ஆப்போட ஹோம் பேஜ் வந்துடும். ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வீடியோ ப்ளே ஆகும், இதை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஃபஸ்ட்டு பிளான் டீட்டெயில் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதில் வந்து இதுக்கு கீழே அமௌண்ட் அதிகமாக இருக்கிறது யாருமே பை பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு investment VIP 0வில் பண்ணணும். பண்ணுனா தான், அதாவது ஸ்மால் ப்ராடக்ட்டையும் பை பண்ணணும், லார்ஜ் ப்ராடக்ட்டையும் பை பண்ணணும். ரெண்டையுமே பை பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். அதாவது நீங்கள் ஸ்மால் ப்ராடக்ட்டை மட்டும் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டும் கிடைக்காது, நீங்கள் போட்ட அமௌண்ட்டும் கிடைக்காது. நெக்ஸ்ட்டு லார்ஜ் ப்ராடக்ட் மட்டும்ன்ட்டு நீங்கள் பை பண்ண முடியாது. VIP 0வில் ஸ்மால் ப்ராடக்ட் பை பண்ணால் மட்டும்தான் லார்ஜ் ப்ராடக்ட் வந்து பை பண்ண முடியும். ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் 500 ஸ்மால் ப்ராடக்ட்டில் 500ம் லார்ஜ் ப்ராடக்ட்டில் 299 299 ரூபாவும் சேர்த்து பை பண்ணணும். டோட்டல் 799 ரூபா நீங்கள் இப்போ பை பண்ண போகிறீங்க. அதாவது ரீசார்ஜ் பண்ணுறது 799 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். ரீசார்ஜ் பண்ணதும் நெக்ஸ்ட் வந்து இதில் 500 அப்படி இருக்கலாம், இதை கிளிக் பண்ணி இதில் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு டே ஒன் டேக்கு 202 ரூபாய் தராங்க. அதாவது 43 டேஸ். அது வந்து மந்த்லி முடிஞ்ச உடனே, அதாவது இந்த மாதம் 43 நாள் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு வந்து அந்த மொத்த அமௌண்ட்டும் கைக்கு வரும். அதாவது 43 நாள் இந்த ஆப் ரன் ஆகுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். அதாவது ஒரு 30 நாள், அப்படி இல்லைன்னா 32, 35 இந்த மாதிரி இவ்வளோ டேஸ்க்குள்ளே மட்டும் தான் ரன் ஆகும். 43 டேஸுன்ட்டு கண்டிப்பாக ரன் ஆகாது. நெக்ஸ்ட்டு இப்போ லார்ஜ் நம்மளுக்கு வந்து இதில் வந்து ப்ராஃபிட் கிடைக்க போகிறது லார்ஜ் ப்ராடக்டில் பை பண்ண அமௌண்ட்டு தான். 299 இதில் பை கொடுத்துருங்க. 500 அதில் கன்ஃபார்ம் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு 299 இருக்கும்ல, அதை இதில் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டேயில் உங்களுக்கு வந்து 427 ரூபா உங்களுக்கு வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் அதை வந்து விட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 427 ரூபா போக மீதி எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னா ஒரு 2-3 டேஸில் எல்இடி டைனமிக் ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிடுவாங்க. அதில் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் எல்லாமே. அதில் நம்ம வந்து இப்போ கம்மியாக ஒரு 300 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2 டேஸில் 500 வர்ற மாதிரி, அந்த மாதிரி டபுளாக வர்ற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதை பை பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் தான் நம்ம ப்ராஃபிட் பார்க்க போகிறோம். நல்லா திருப்ப ஒருக்கா சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஸ்மால் ப்ராடக்டில் 500 இன்வெஸ்ட் பண்ணோம், லார்ஜ் ப்ராடக்டில் 299. மாற்றி மாற்றி பை பண்ணிடாதீங்க. அதாவது விஐபி 0, இதில் விஐபி 1. அதுக்கு கீழே இருக்கிற அமௌண்ட் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதெல்லாம் ஹை அமௌண்ட், அது யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஸ்மால் அமௌண்ட், ஸ்மால் ப்ராடக்ட்டில் 500உம் லார்ஜ் ப்ராடக்ட்டில் 299உம் பை பண்ணணும். ரெண்டுமே சேர்த்து தான் பை பண்ணணும், தனியாக எதுவுமே பை பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு பை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து 427 ரூபா வேலெட்டில் வந்துடும், நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு எல்இடி டைனமிக் ப்ராடக்ட் வந்து ஒரு 1 வீக்கில் இல்லைன்னா 2 டேஸில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். அதில் வர்றது எல்லாமே நம்மளுக்கு ப்ராஃபிட். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ஆப், நெக்ஸ்ட்டு இதில் உங்களோட லிங்க்கை, அதாவது உங்களுக்கு கீழே யாராவது நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹோம் பேஜ்லேயே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இன்விடேஷன் லிங்க் இருக்கும். அதை வந்து காப்பி பண்ணி நீங்கள் யாருக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து இன்விடேஷன் ஸ்டாக்ஸ் ரிவார்ட் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து என்ன டீட்டெயில் அப்படின்னு பார்க்க போனீங்க அப்படின்னா அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணதும் டெய்லி ஹோம் பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஆல் டாக்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து டெய்லி சைன்இன் இப்படி கொடுத்துட்டிங்க அப்படின்னா 9 ருபீஸ் வந்து நம்மளுக்கு ஆட் ஆயிரும், டெய்லி உண்டு. அதுக்கப்புறம் இன்வைட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு எப்படி இதில் என்ன இது கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து 55 ரூபா கொடுக்குறாங்க. டெய்லி சேலரியாக 55 ரூபா வருது. அதே இது 50 பேர் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 400 ரூபா வருது டெய்லி சேலரியாக.
அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இது உள்ள இந்த ஆப்பை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாலே உங்களுக்கு இதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பேலன்ஸ் ரெக்கார்டு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உள்ளது, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, என்ன இது ரீசார்ஜ் ரெக்கார்ட், விட்ராவல் ரெக்கார்டு, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு கீழே டீம் எத்தனை பேர் இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஆக்டிவாக இருக்காங்க, யார் யாரெல்லாம் ஆக்டிவில் இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ட்ரேடு பாஸ்வேர்டு. ட்ரேட் பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சைன்இன் பண்ணும் மோஸ்ட்டில், ரிஜிஸ்டர் பண்ணும் மோஸ்ட்டில் ஒரு பாஸ்வேர்டு போட்டிங்களா, அந்த பாஸ்வேர்டு தான் லாகின் பாஸ்வேர்டும் ட்ரேடு பாஸ்வேர்டும். பாஸ்வேர்டு வந்து மறந்துடாங்க. ட்ரேடு பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நீங்கள் விட்ரா பண்ணும் மோஸ்ட்டில் போட வேண்டியது. அதனால் ஸோ அதை மறந்துடாதீங்க எல்லோரும். நெக்ஸ்ட் இதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படிங்கிறத மெயினாக சொல்லிடுறேன். இதில் ரைட் சைட் லெஃப்ட் சைடில் ரீசார்ஜ் அப்படின்னு இருக்குல்ல, இது ரீசார்ஜ் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து 500 ஸ்மால் ப்ராடக்ட்டில், லார்ஜ் ப்ராடக்ட்டில் வந்து 299 ரூபா, அதாவது டோட்டல் வந்து 799 ரூபா அப்படின்னா நம்ம இதில் வந்து 799 அப்படி பண்ணிவிட்டு இதில் வந்து எந்த இதில் நம்ம பை பண்ணோம் அப்படின்னா பே 1, பே 2, பே 3 அப்படின்னு இருக்கலாம். இதில் வந்து பே 1 கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் ரீசார்ஜ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா Paytm page, PhonePe, Google Pay, UPI, QR code எல்லாம் வரும். இதில் வந்து நீங்கள் எதுனாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. பேடிஎம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஸோ அதில் பண்ணுறா இருந்தால் பண்ணிக்கோங்க. பேடிஎம்மில் பண்ணிங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வந்துடும். வந்தோடனே உங்களோட வேலெட்டில் ஆட் ஆயிரும். வேலெட்டில் ஆட் ஆனோடனே சொன்ன மாதிரி ஸ்மால் ப்ராடக்ட்டில் 500 பை பண்ணிடுங்க, லார்ஜ் ப்ராடக்ட்டில் 299 பை பண்ணிடுங்க. பை பண்ணதும் ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து நீங்கள் எந்த டயத்தில் பை பண்ணுறீங்களோ அதே டயத்தில் 427 ரூபா நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஸோ இதில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதில் எதனா ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னோட கீழே கமெண்டில் கூட கேளுங்க. அப்படி இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோங்க. என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணிடுவாங்க, என்கிட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. குரூப்பில் வந்து நிறையா work from home பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு பேமெண்ட் ப்ரூஃபும் அதில் தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Mid term app, short term app, long term app, இந்த மாதிரி ஆப்ஸ் பற்றின இது எல்லாமே work from home குரூப்பில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கூட ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.